பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த மாவட்டத்துக்கு வருகை உங்களை எல்லாம் சந்திப்பதில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் கால்நடை வளர்ப்பு மற்றும் பால் உற்பத்தி என்பது ஒரு நிலையான வருவாயை தரக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கிறது. எனவே பால்வளத்துறை அமைச்சர் என்ற முறையில் நான் படித்து பட்டம் பெற்றுவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர்கள் சிறு மற்றும் நடுத்தர மாடு வளர்ப்பு திட்டங்களை அவர்கள் துவங்க முன்வர வேண்டும். அதற்கான கடன் வசதி மற்றும் மானியம் போன்றவற்றை வழங்குவதற்கு அரசு தயாராக இருக்கிறது என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன்.
அதுக்காக ஆய்வு பண்ணீங்களா என்ன சார்?
இன்றைக்கு நம்ம வந்து தம்பி இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகமான கால்நடைகள் இருக்கிறது. ஆனால் கூட்டுறவு சங்கங்கள் பல ஊர்களில் இல்லை. எனவே அந்த பகுதிகளெல்லாம் நாங்கள் கண்டறிந்து அலுவலர்களுக்கு உரிய அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றோம். அனைத்து பகுதிகளிலும் எங்கெங்கே சங்கங்கள் இல்லையோ அங்கெல்லாம் கூட்டுறவு சங்கங்கள் உடனடியாக ஆரம்பித்தாக வேண்டும் என்று அந்த பணிகளை துரிதப்படுத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கால்நடை வளர்ப்புக்கு தேவையான கடனுதவி போன்றவற்றை செய்து கொடுப்பதற்கும் நாங்கள் தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். வங்கியாளர்களோடு கூட்டம் மாலையில் இருக்கிறது, அதில் நாங்கள் அறிவுறுத்த இருக்கின்றோம். எனவே விவசாய பெருங்குடி மக்கள், இளைஞர்கள் யார் யார் கடன் பெற்று இந்த தொழிலில் அவர்கள் தொடங்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர் நிச்சயமாக ஆவினுடைய அலுவலர்களை அவர்கள் அணுகலாம். அதற்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.